இந்தியாவில் மன்னராட்சியில் கூட இல்லாத அளவுக்கு மக்களாட்சியில் வரி விதிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக டி. ராஜேந்தர் விமர்சித்திருக்கிறார். GST வரி விதிப்புக்கு எதிராக லட்சிய திமுகவின் சார்பாக சென்னை ஆட்சியர் அலுவலகத்திற்கு எதிரே நடைபெற்ற போராட்டத்தில் பங்கேற்ற டி. ராஜேந்தர் GST வரி விதிப்பின் காரணமாக நாட்டு மக்கள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாகியிருப்பதாக கண்டனம் தெரிவித்தார். சினிமா துறை மட்டுமின்றி நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு வணிகர்களும் மக்களும் GST வரி விதிப்பால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்காலத்தில் பாரதிய ஜனதா ஆட்சி மீது அதிருப்தி ஏற்படுவதற்கு GST வரி விதிப்பே காரணமாக அமையும் என்றும் விமர்சித்திருக்கிறார்.
இன்னைக்கு ட்விட்டரை பாருங்க, படிச்சவங்கள நெட்ட தரங்க. இந்த GST வரிக்கு அவ்வளவு எதிர்ப்பு, அவ்வளவு எதிர்ப்பு. டீ கடைக்கு போங்க, தேநீருக்கு GST வரி. அந்த அதாவது தேயிலைக்கு GST வரி போட்டா 8 ரூபா வித்த டீ 10 ரூபா, காப்பி 12 ரூபா, 5 ரூபா வித்த இட்லி 6 ரூபா, பார்சலுக்கு 12% GST வரி. நாடு எப்படியா தாங்கும்? மோடி ஆட்சிக்கு வந்தா இந்தியனின் வாழ்க்கை இருக்கும் என்று நினைத்தோம் ஆனந்த பவன், இந்தியனின் வாழ்க்கை இருக்கும் என்று நினைத்தோம் சந்தோஷ பவன். ஆனால் இன்னைக்கு இந்தியனின் வாழ்க்கை ஆகிவிட்டது கையேந்தி பவன். எல்லாரும் ஹோட்டல்ல போய் சாப்பிட தயங்குறான். 18% GST வரி, நாடு தாங்குமா?
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு டி. ராஜேந்தர் பதிலளித்தார். நடிகர் கமல் தொடர்பாக கேட்கப்பட்ட கேள்விக்கு அவருக்கும் தமக்கும் பல்வேறு விஷயங்களில் மாற்று கருத்து இருந்தாலும் GST வரிக்கு தாம் எதிர்ப்பை பதிவு செய்த பின்னர் கமலஹாசனும் எதிர்ப்பை பதிவு செய்ததாக குறிப்பிட்டார்.
கமலஹாசன் மீது எனக்கு மாறுபட்ட கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் GST வரியை குறைப்பதற்காக நான் முதல்ல குரல் கொடுத்த அடுத்து அவராது வாயை திறந்தாருன்னு சொன்னேன். அவரு கூட என்ன சொல்றாரு, மாநில அரசு கேளிக்கை வரியை குறைக்கணும், மத்திய அரசு GST வரியை குறைக்கணும் ஏன் ஸ்ட்ராங்கா சொல்ல மாட்டேங்கிறாரு? அதான் நான் கேட்டேன். பூனையை பூட்ஸ் காலால எட்டி உதைப்பீங்க, ஆனா புளிய பார்த்தா பொசுக்குன்னு போவீங்களா? ஏன் மத்திய அரசு எதிர்க்கிறதுக்கு என்ன பயம்? என்ன பயம் கேளுங்க. சினிமாக்காரங்க ஏன் எல்லாருமே புணுக்கு தடவுறீங்க, ஏன் பயப்படுறீங்க?